அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண
சுருட்டு கொடு.
சுருட்டுப்பா.
இப்பா கருப்பேன் என்னப்பா கட்டுமலை காடு வச்சு பார்த்தனப்பா. என்னப்பா இன்னைக்கு தொழில் என்னப்பா ஒரு தொழில் நம்பி இருக்கணும். என்னப்பா தொழில் சுத்தமாக நடக்க மாட்டேன். என்னப்பா இன்னைக்கு மாலை எடுத்து பொண்ணு உன்னையே அந்த கருப்பங்கிட்ட கேட்டேன். என்னப்பா சொன்னேன், நான் கருப்பேன் ஆலயத்துக்கு வந்து போ என்னப்பா அப்படின்னு நீ தடை விட்டு நின்றுக்கிட்ட.
ஆமாம் சாமி.
சரியாப்பா?
சரி
3 அம்மாசை 3 பௌர்ணமி நாளைக்கு வந்து போ. என்னப்பா நிற்கிற தொழில் நடத்தார. என்னப்பா மாலை எடுத்து போட்டு தரேன். என்னப்பா வீட்டை விட்டு கிழக்கு திசையில் என்னப்பா பொண்ணு வந்துட்டு இருக்குதப்பா.
சரி சாமி.
இன்னும் 5 நாளைக்குள்ள பொண்ணு ஜாதகம் கொடுப்பாங்க. சரியாப்பா? அதை வாங்கிட்டு என்னப்பா அந்த பொண்ணை முடிச்சிடணும்ப்பா.
சரி சரி.
கவலைப்படணும்ப்பா. என்னப்பா கேள்வி?
எனக்கு உடல் ஆரோக்கியம் திடீர்னு எனக்கு இந்த மாதிரி போன மாதம் ஹார்ட் அட்டாக்னு ஆப்ரேஷன் வந்து ரொம்ப வீட்டில் ரொம்ப சரியாக போச்சு சாமி. நல்லா ஆரோக்கியத்தோட நல்லா உங்களோட ஆசீர்வாதத்தோட நீண்ட ஆயுள் நல்லபடியாக வாழ்ந்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறேன் சாமி.
சுருட்டு பற்ற வச்ச, ஆனால் உனக்கு குடிக்க தெரியாது. என்னப்பா குடிக்க தெரியாதுல்ல? கருப்பன் கூட இருக்கேன், கவலைப்படாத. என்னப்பா இனிமேல் ஆஸ்பத்திரி செலவே வராது. சரியாப்பா? குடி.
சரி சாமி.
தொழில் செய்கிற இடத்த மாற்றணுமா?
தொழில் செய்கிற இடத்த மாற்றலாம்னு நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் சாமி. ஆனால் நகர்த்தவே முடியலம்மா சாமி. இந்த இடம் வேறு சரியில்லைன்னு நல்லாவே கண்கூடாக தெரியுது. ஆனால் அதை நகர்த்துறதுக்கு பணமோ இல்லை இதுவோ எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப தடை இருக்கிறோம் சாமி.
கருப்பன் சொன்னா போக மாட்டேன், இடம் சரியில்லைன்னு. இப்பா கருப்பன் சொன்னா நீயா முடிவு பண்ணிக்கிட்டு என்னப்பா நீ இந்த இடம் இல்லை எந்த இடத்துக்கு போனாலும் அப்படித்தான் இருக்கும்.
இல்லை சாமி, இல்லை சாமி.
சரியாப்பா? நான் முன்னையே சொன்னேன். என்னப்பா நீ கண்டறிஞ்சு புரிஞ்சுக்க. சரியாப்பா? இதே இடத்துல நான் தொழில் நடத்தி கொடுக்குறேன். சரியாப்பா? இப்போ நீ மாற்றி மீண்டும் கடனாக வேண்டாம்.
சரி
என்னப்பா 3 அமாவாசை 3 பௌர்ணமி வந்து போ, வர வர தொழிலை முன்னேற்றி கொடுக்குறேன்.
சரி சாமி. சரி
சரியாப்பா?
சரி சாமி.
கவலைப்படாத, முன்ன வர பேரனப்பா.
உங்களை முன்னே வந்து பார்த்து 3 அமாவாசை 3 பௌர்ணமி வந்து பார்க்குற சொல்லிக்கிறேன். ஒன்றும் எனக்கு வழி அமைச்சு
அப்பா நான் வழி கொடுப்பேன், உன் கூட இருக்க கெட்டவன் தடுப்பேன்.
சரி சாமி.
என்னப்பா அதை மீறிதான் நீ வரணும்.
சரி சாமி.
சரியாப்பா? உனக்கு குலதெய்வம் உன் கூட இருக்கனால தான் இடத்துல உயிரோடு நிற்கிறேன்.
சரி சாமி. சரி சாமி.
என்னப்பா நான் இருக்க மாட்டேன்.
சரி சாமி.
சரியாப்பா?
சரி சாமி.
நீங்கப்பா குதிரையும் பாருடா.
இப்படியும் பாரு. ஆமா.
குதிரையும்.
அப்பா படிப்பிச்ச கேட்கற என்னப்பா? இதே இடத்துல உடம்பு சரியில்லைன்னு ஒரு அழுது ஞாபகம் இருக்குதாப்பா? என்னப்பா? நீ இந்த உடம்ப சரி தெரிஞ்சிருந்தேன்னு சொன்னேன் கருப்ப. என்னப்பா மாறாம சரி பண்ணி கொடுத்தனா இல்லையாப்பா? இப்போ பிள்ளைக்கு பிச்சை கேட்கற. டேய் கழுவி விட்றான்,
ஆண் குழந்தை வேணும் சாமி.
மருந்து கொடுக்கண்டா பிள்ளைக்கு.
பேர் வழங்க மாதிரி ஆண் குழந்தை வேணும் வேணும் தலையன்னு.
கை
கை நீட்டுமா, கை நீட்டுமா, ரெண்டு கை நீட்டுமா. அட குளிக்கிற மாதிரி புடி. அப்படி.
புடிப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.